அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசின் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் வருகின்ற முப்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் ஒன்றியங்கள், நகரங்கள் மற்றும் மாநகராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், வரலாற்று சிறப்புமிக்க தொடர் வெற்றியை பெற்று தமிழக மக்களின் ஆதரவோடும் நல்வாழ்த்துக்களோடும் ஆறாவது முறையாக தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கும் உங்கள் அன்பு சகோதரியாகிய தாம் பல்வேறு நடவடிக்கைகள் வழியாக தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் நடைபோட வைத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலப் பணிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் நாட்டிற்கே முன்னோடியாக திகழும் தமது தலைமையிலான அரசின் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட அறிக்கை சட்டமன்றத்தில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தாக்கல் செய்யப்பட்டு பல்வேறு தரப்பினரின் பாராட்டுதல்களை பெற்றுள்ளது. இந்த புதிய பட்ஜெட் வழியாக தமிழகத்தில் நிறைவேற்றப்படவுள்ள திட்டங்களை மக்கள் அனைவரும் புரிந்து மகிழும் வண்ணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசின் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் வருகின்ற முப்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் ஒன்றியங்கள், நகரங்கள் மற்றும் மாநகராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆங்காங்கே நடைபெறவுள்ள பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவார்கள். மாவட்ட கழக செயலாளர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் தங்கள் மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளை கழகம், எம்ஜிஆர் மன்றம், ஜே ஜெயலலிதா பேரவை, எம்ஜிஆர் இளைஞரணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உட்பட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுடனும் உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகளுடனும் இணைந்து சிறப்பு பேச்சாளர்கள் மற்றும் கலைக்குழுவினருடன் தொடர்பு கொண்டு பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்திட வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதரும் ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்று முன்னேறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிதிநிலை அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை பொதுக்கூட்டங்கள், துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றின் வழியாக மட்டுமின்றி நவீன தொடர்பு வழிகளான இணையம் மற்றும் டிஜிட்டல் மின்னணு சாதனங்கள் வழியாகவும் விரிவாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மேலான அறிவிப்பிற்கிணங்க அ.இ.அ.தி.மு.க.அரசின் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ள இடங்கள் மற்றும் அவற்றை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவோர் விவரங்கள் அடங்கிய பட்டியலை கழக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு தம்பிதுரை வெளியிட்டுள்ளார்.